நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு பன்னிரு படைக்களம் அத்தியாயம் 7. 100,000 கோடி முறை தன்னுள் பெருகிக் கொண்டிருந்தான் இரத்தபீஜன். தன்னுள் செறிந்த தான்களின் எடை தாழாது கால்கள் தெறிக்க உடல் அலைப்பாய நடந்தான். நான் என அவன் சொல்லும்போது ஒரு பெருந்திரளையே எண்ணினான். இங்கே என்று சொல்லும்போது அவ்விடத்தை மையம் கொண்டு விரிந்த வெளியையே சுட்டினான். அவன் நெஞ்சில் கை வைத்த போது உள்ளே செறிந்த நுண்ணுருவ இரத்த பீஜர்கள் நான் நான் என பொங்கி எழுந்து அவன் கைகளை முட்டினர். அவன் கண்களை மூடினால் இமைகளுக்குள் செந்நிற குமிழிகளாக அவர்கள் மிதந்தனர். சற்றே சித்தம் மயங்கும் போது அவர்கள் நாங்கள் நாங்கள் என முந்தி எழும் குரல்கள் காதில் விழுந்து பதறி எழச் செய்தன. அவன் அரண்மனையில் எங்கும் ஒன்றையொன்று நோக்கி பெருக்கும் மாடிகள் பொருத்தப்பட்டன. ஒன்றிலிருந்து ஒன்று துளி குறையாமல் மொண்டு பெருகிச் சூழ்ந்த முடிவிலா பாவையுருவங்கள் நடுவே தான் எப்போதும் அவன் இருந்தான். அவனுடன் பேசும் அமைச்சரும் பணியாட்களும் அவ்வாடிகளுக்கு அப்பால் அவற்றால் நோக்கப்படாமல் நின்றனர். அவர்களின் சொற்களை பல்லாயிரம் செவிகள் கேட்டன. அவர்களை நோக்கி பல்லாயிரம் இரத்த பீஜர்களின் முகங்கள் விழி கூர்ந்தன. பல்லாயிரம் உதடுகள் ஒற்றை சொல்லை எடுத்தன. ஒரே ஆணை முடிவிலாது எழுந்து கொண்டே இருந்தது. நாளடைவில் அசுர குலத்தவர் அவன் ஒருவன் என்பதையே உளம் மறந்தனர். அரண்மனையில் புளித்த கள் கல விளிம்பு ததும்பி நுரை மறிய எழுந்தது போல் இரத்த பீஜன் நிறைந்திருப்பதாக எண்ண தலைப்பட்டனர். முடிவிலா கைப்பெருக்கில் கொல் படைக்கலங்கள் கொண்டு பெருகி எழுந்த அசுர மூதாதையரின் படையே அவன் என்றனர் அக்குல கவிஞர். இங்குள்ள நாம் அனைவரும் இன்று அவனே ஆனோம். அங்கு அரண்மனை நிறைத்து பெருகி இருப்பது நம் உடல் வெளியே என்றனர். எண்ணுக அவனை, அவனாகுக. அதுவே இறப்பறுத்து சிறப்புறும் பெருநிலை. அந்நம்பிக்கை காலப்போக்கில் அசுரர்களிடையே பரவியது. அசுரர் எண்ணி எண்ணி அவனாயினர். சொல்லிச் சொல்லி பெருகினர். பல முகம் கொண்டு நகரெங்கும் அவன் நிறைந்தான். ஏர் தொட்டு மண் உழுதான். வடம் பற்றி புரவி புரந்தான். கூடம் எடுத்து இரும்பு அடித்தான். கோல் கொண்டு காவல் நின்றான். மொழியறிந்து நூல் பயின்றான். நெஞ்சு கனிந்து இசை மீட்டினான். நாடென்றும் நகரென்றும் அவையென்றும் அரசனென்றும் அவனே அமர்ந்திருந்தான். அவன் உடல் ஒரு ஆழ்கோட்டையின் வாயில் என்றனர் ஒற்றர். ஈசல் எழும் புற்றுவாய். அதிலிருந்து முடிவிலாது ஊறி பெருகி அவன் ஒருவனே படையாகி வருவான் என்று அயலார் நம்பினர். அவன் தலைமை கொண்டு எழுந்து வந்த அசுரப்படையை அவன் உடலே என்று அவ்வச்சம் கொண்ட விழிகள் மயங்கின. இரத்த பீஜன் நகரங்களைச் சூழ்ந்து வளைத்து இறுக்கினான். மலைத்தொடர்களை அணைத்து வழிந்தோடி கடந்தான். சமவெளிகளில் பரவினான். விண்முகில்களில் படர்ந்து ஏறிச் சென்றான். நீர் பரப்புகளிலும் பனிமணிகளிலும் விழியொளிகளிலும் அவன் பெருகுகிறான் என்றனர். அவன் பெயரை சொல்லாதீர், அவன் ஊரையும் குலத்தையும் உரைக்காதீர், சொல்லா சொல் இல்லாதொழியும் என்றனர் அறிஞர்.
சொல்லப்படாத போது அவன் விழிகளில் மின்னும் எண்ணமென்றானான். விழிகளிலிருந்து விழிகளுக்குச் சென்றான். அச்சமே அவனை பெருக்குகிறது. அவனை ஒன்றென எண்ணுங்கள், அவ்வெண்ணத்தை கடக்க அவனால் இயலாது என்றனர் மூத்தோர். எண்ணியதுமே அவன் எழுகிறான். எண்ணத்தை வெல்ல முயல்கையில் அவ்வெண்ணம் தொட்டு மேலும் பெருகுகிறான் என்றனர் இளையோர். போரிட பெருகுபவனிடம் பொருதுவதெப்படி என குமைந்தனர். அனைத்துலகங்களிலும் அவனே எண்ணமென எஞ்சினான். எண்ணத்துடன் எண்ணம் பொருத பெருகிச் சூழ்ந்தான். படை கொண்டு எழுந்து தேவருலகை அவன் அடைந்த போது முகில்கள் அனைத்தும் அவன் குரலை எதிரொலித்தன. அமராவதி நகரின் தெருக்களில் பொற்புழுதிகள் அதிர்ந்து அமைந்தன. தன் மாளிகை உப்பரிகையில் இந்திராணியுடன் அமர்ந்து கந்தர்வர்களையும் யட்சர்களையும் கருக்கள் என அமைத்து நாற்களமாடிக் கொண்டிருந்த இந்திரன் அவ்வோசை பெருகி அணுகுவதைக் கண்டு அஞ்சி எழுந்தான். அது என்ன, வானத்து ஆழியா, இருளின் அறைகூவலா என்று அமைச்சரிடம் கேட்டான். அரசே, வெல்லற்கரியவன் இரத்தபீஜன் என்னும் அசுரன் என்றார் அமைச்சர். தேவதேவன் தோள் தட்டி, எழுக படைகள், எங்கே என் மின்படை என்று கூவினான். பொறுங்கள் அரசே, அவன் முக்கண்ணனிடம் சொற்கொடை பெற்றவன். அவன் உடல் உதிர்க்கும் ஒவ்வொரு துளியும் விதை என்றாகி அவனென எழும். தன்னை பெருக்கிக் கொண்டு தேவருலகை நிறைக்க அவனால் இயலும் என்றார் அமைச்சர். எங்ஙனம் அது என்றான் இந்திரன். அரசே, குருதியின் அணு ஒவ்வொன்றும் விதையே. இவன் அனைத்தும் முளைத்தெழும் சொல் பெற்றுள்ளான். திகைத்து நின்ற இந்திரன், நாம் என்ன செய்ய முடியும்? அவனை தடுக்காவிடில் நம் நகரம் அழியுமே என்றான். அவன் குருதியுதிராமல் போர் புரிக என்றார் அமைச்சர். அவன் உள்ளம் அச்சுரட்டும், அவ்வச்சத்தால் உடல் தளரட்டும், அக்கணம் வரை போரை கொண்டு செல்க. இந்திரன் ஆம் என்றான். நாற்களத்தில் இருவரும் உங்கள் அச்சத்தையும் ஆண்மையையும் வீரத்தையும் வெறுமையையும் காய்களாக்கி ஆடுவது இப்போர். வெல்லும் விழைவே வெல்லும் என்றறிக. மின்படையுடன் வெண்களிறு மேல் ஏறி படைமுகம் சென்றான் இந்திரன். ஆழியும் மழுவும் வேலும் வில்லும் ஏந்திய தேவர்கள் திரண்டு அவன் பின் தொடர்ந்தனர். அவன் குருதி உதிரலாகாது, புண்ணெழாது தாக்கங்கள், அவன் விழிகள் மயங்கட்டும், கால்கள் தளரட்டும் என்று இந்திரன் தேவர் படைகளுக்கு ஆணையிட்டான். நகரெல்லையில் இருந்த சப்தமேருக்கள் என்னும் 7 பொன் மலைகளுக்கு மேல் படை திரண்டு தேவர்கள் நிற்க, தென் திசையிலிருந்து கரிய ஒழுக்கென அசுரர் முகில்களின் மேல் ஏறி வான் கிழித்து அணுகினர். வாள் தூக்கி எழுக போர் என்றான் இந்திரன். அரசனை வாழ்த்தி போர் குரல் எழுப்பியபடி தேவர் படைகள் அசுரர்களை எதிர்கொண்டன.
எழுக போர் என்றான் இரத்தபீஜன். அசுரர்க்கரசனை வாழ்த்திய கரும்படைகள் களம் கண்டன. படைக்கலங்கள் பேரொலியுடன் மோதி போரி சிதறின. போர்க்குரலும் இறப்பு குரலும் எழுந்து சூழ்ந்தன. மண்ணில் கூடி நின்ற உயிர்கள் விண்ணில் எழுந்த மின்னொளியையும் இடியொலியையும் உலைத்துச் சுழன்ற புயலையும் கண்டனர். இந்திரன் சூழ்ந்திருந்த மலைகளை மின்படையால் பிளந்தெடுத்து இரத்தபீஜன் மேல் வீசினான். விண்ணில் பால் நிற ஒளியை பெருக்கி அவன் கண்களை மயங்கச் செய்தான். திசைகளை திருப்பி திருப்பி அமைத்து அவன் சித்தம் குழம்பச் செய்தான். தேவர் படைகளின் வல்லமை முன் அசுரர் மடிந்தழிந்தனர். தன் குலத்தார் சிதறி கிடந்த களம் நடுவே ஒரு கணமும் விழியோ காலோ எண்ணமோ பதறாமல் நின்று போரிட்டான் இரத்தபீஜன். அவன் தோள்களில் மறைந்த அசுர மூதாதையர் குடிவந்தனர். அவன் கூருகிர்களில் அவர்களின் அணையா பெரு வஞ்சம் வந்தமைந்தது. அவன் கைகளை விரித்து அலறி குரல் எழுப்பி இந்திரனை தன் எரி படைகளால் தாக்கினான். அவற்றை உடல் வளைத்து தவிர்த்து ஒரு கணமும் ஓயாது மின்படையைச் சுழற்றி பெருமலைகளை அள்ளி இரத்தபீஜன் மேல் எறிந்தான் இந்திரன். தேவர்கள் ஒவ்வொருவராக புண்பட்டு சரிந்தனர். அசுரர் தலையறுந்து அவர்கள் மேல் விழுந்து மூடினர். பின்னர் களத்தில் அவர்கள் இருவரும் எதிரெதிரெஞ்சினர். ஆயிரம் விழிகளையும் அவன் மேல் நட்டு எண்ணம் குவித்தான் இந்திரன். இவன் அசுரன், என் அச்சமே இவன் முதற் படைக்கலம். அதை நான் இவனுக்கு அளிக்கப் போவதில்லை. இவன் வெறும் அசுரன். வென்று மேலெழும் வல்லமை இவர்களுக்குண்டு. குவிந்து கூர்பெறும் வஞ்சமும் இவர்களுக்குண்டு. சோர்ந்து பின்னடையாத துணிவும் இவர்களுக்குரியதே. ஆனால் இறுதியில் இவர்கள் தோற்றாக வேண்டும். அதுவே விண் சமைத்து மண் படைத்து முரணமைத்து வினையாடும் தெய்வங்களின் ஆணை என்று தன்னுள் எழுந்த சொற்களால் தனக்கு ஆணையிட்டான். கைகள் போர் தொடுக்கையில் உள்ளம் சொல் கோர்த்தது. இவனை அஞ்ச மாட்டேன். என் முன் இவன் பெருக விட மாட்டேன். இவன் ஒருவன் மட்டுமே. என் ஆயிரம் விழிகளுக்கு முன் எழுந்த ஓர் உடல் மட்டுமே. தன் உள்ளத்தை தானே நோக்கி கொண்டிருந்த போது எங்கோ ஒரு மெல்லிய விழைவு முளைப்பதை அவன் கண்டான். ஒரு துளி குருதி நிலம் தொடும் என்றால் என்ன நிகழும்? அது என் அச்சம் மட்டும் தானா? அவ்வெண்ணம் எழுந்ததுமே அது எத்தனை வல்லமை கொண்டது என உணர்ந்து அவன் திடுக்கிட்டான். அதன் மேல் தன் உளச்சொற்கள் அனைத்தையும் அள்ளி போட்டு மூடினான். அவற்றை உண்டு பெருத்து அது எழுந்தது. என்ன நிகழும்? அது தன் எளிய அச்சம் என்றால் வென்றாலும் இழிவு சூடியவன் ஆவேன் அல்லவா? அச்சமறுக்க உறுதி கொண்டவன் இவ்வச்சத்தை மட்டும் ஏன் அகத்தை பேணிக் கொள்கிறேன்? ஒரு துளி குருதி. அசுரனின் சொற்கொடையின் கதை உண்மை என்றால் கூட எழுபவன் பிரிதொருவன் மட்டுமே அல்லவா? அவன் உள்ளத்தில் எழுந்த 1000 நூல்வளர் மறுக்க முடியாமையை சமைத்து எழுப்பிக் கொண்டே இருந்தனர். அவர்களுக்கு முன் அவன் விரும்பி தோற்றான். மிக மெல்லியவை எத்தனை வல்லமை கொண்டவை! மறைந்து நின்று மன்றாடுபவை போல் வெல்ல முடியாதவை உண்டா என்ன? அவன் அதை எண்ணினானா என அவன் அறிவதற்குள்ளாகவே அவன் கையில் இருந்த மின்படை களம் சென்று இரத்த பீஜனின் தோளை சீவி மீண்டது. குருதி எழுந்து மண்ணில் விழுந்ததை இந்திரன் நோக்கினான். இரு கைகளிலும் கூருகிர்கள் எழ அலறியபடி அங்கே எழுந்த பிரிதொரு இரத்த பீஜனைக் கண்டு அவன் உள்ளமர்ந்த சிறுவன் உவகை கொண்டு கூவியபடி எழுந்தான். இதோ நான் என்னை கடந்தேன், இதோ செய்யலாகாததை செய்தேன், இதோ நான், அது உண்மை, அவன் பெருகுபவன், இதோ நான் இருவரையும் வெல்லவிருக்கிறேன். தன் 1000 விழிகளை இரு பகுதிகளாக பிரித்து இருவரையும் நோக்கி நின்று இந்திரன் போரிட்டான். இரு பக்கங்களிலும் நின்று கைகளை விரித்து படைகளை ஏவியபடி இரத்த பீஜன் எதிர்கொண்டான். இதோ இருவர், என் கை படைத்தவன் இவன். இந்திரன் அப்போது அறிந்தான், மீண்டும் ஒருவனை உருவாக்காது அமையாது தன் உள்ளம் என. இவன் என் ஆக்கம், என் கையால் 1000 அசுரர்களை உருவாக்க என்னால் முடியும். அவர்களை அழித்து முன் செல்லும் வல்லமையும் எனக்குண்டு. இந்த ஆடலை நடத்தாமல் இருக்க என்னால் முடியாது. தொடங்கிய எவராலும் இதை நிறுத்த இயலாது. தொடங்காமல் இருக்கவே எவராலும் இயலாது, தெய்வங்களாலும். அவன் வாள்பட்டு உதிர்ந்த துளிகளில் இருந்து இரத்த பீஜர்கள் எழுந்தனர். அவர்கள் பெருக பெருக இந்திரன் உள்ளத்தில் களிப்பும் அச்சமும் வளர்ந்தது. அச்சமே களிப்பாவதன் முடிவற்ற மாயம். ஆட்டி வைக்கும் தெய்வங்களின் சூழ்ச்சி. நிறுத்திக்கொள், இதுவே எல்லை, போதும் என அவன் உள்ளத்தின் ஆழம் பதறி குரல் எழுப்பியதை அவன் அயலான் என கேட்டுக்கொண்டிருந்தான். இன்னும் ஒரு துளி, இதோ இந்த துளியுடன் முடிப்பேன், மேலும் ஒரு சிறு துளி என அவன் விழி உள்ளம் முன் சென்றபடியே இருந்தது. ஒரு தருணத்தில் நிழல் எழுந்து சூழ்ந்தது போல் தன்னை சுற்றி பல நூறு இரத்த பீஜர்களை அவன் கண்டான். 1000 விழிகளுக்கு முன் பல்லாயிரம் உருவம் கொண்டான் இரத்த பீஜன். அச்சம் கொண்டு மெய் சிலிர்த்து கை சோர்ந்த போது ஒரு தினவு போல மேலும் இரத்த பீஜர்கள் எழட்டும் என்னும் விழைவு அவனில் ஊறியது. குருதி வழிய தசையை கிழித்து உடலை பிடுங்கி வீசுவது போன்ற பேருவகை அவனை சொக்கச் செய்தது. அவன் பதறி நோக்கி நின்றிருக்க அவனில் பிரிதொருவன் எழுந்து சிரித்தான். அவன் கையில் இருந்த வாளும் மின்படையும் இரத்த பீஜன் உடலில் புண் பெருகி அசுரர்களை விரித்து பரப்பிக் கொண்டிருந்தன. பின்பு அவன் தன்னை உணர்ந்த போது பெரும் படையெனச் சூழ்ந்து இருளாகி வான் நெறித்து இடியோசை பெருகி நின்றிருந்த பல்லாயிரம் இரத்த பீஜர்களை கண்டான். அவன் 1000 விழிகளும் அச்சத்தால் விழித்தன. இந்திரன் எனும் ஆணவம் முறியும் ஒலியை அவன் கேட்டான். மறுகணம் தன் மின்படையை வீசிவிட்டு ஐராவதத்திலிருந்து பாய்ந்து இறங்கி ஒரு சிட்டுக்குருவி என்றாகி சிறகடித்து திரும்பி பறந்தான்.
அவனை பிடிக்க வந்த கூருயிர்களின் காட்டில் வளைந்து நெளிந்து விரைந்தான். துரத்திய இருள் பெருக்கிலிருந்து தப்பி கூவியபடி அகன்று வானத்தின் அறியா இருள் மடிப்புகளுக்குள் சென்று மறைந்தான். அவனுக்கு பின்னால் இரத்த பீஜர்களின் பெருக்கு பேரொலியுடன் அமராவதியை சூழ்ந்து கொள்வதை உணர்ந்தான். இரத்த பீஜர்களின் அலை வந்தறைந்து நகர கோபுரங்கள் சரிந்தன. மரங்கள் குடை சரிந்தன. முனிவரும் தேவகன்னியரும் எழுப்பிய அலறல் அவனை தொடர்ந்து வந்தது. இருளில் ஒரு கரி குருவி என்றாகி ஒளிந்த இந்திரன் இன்மை என்றாகி வெறும் ஒரு எண்ணமென தன்னை உணர்ந்து பறந்து அகன்றான். ஒவ்வொரு தொலைவுக்கும் அவன் எண்ணி எண்ணி சிரித்தபடியே சென்றான். 7 இருள் அடுக்குகளுக்கு அப்பால் சென்றபோது அவன் ஒரு சிறு கரும் பூச்சியாக மாறிவிட்டிருந்தான். சிறகுகளின் ரீங்காரம் என்று மட்டுமே எஞ்சினான். தன் இசையால் அவ்விருள் வழியில் ஒரு இசை மீட்டலெனச் சென்ற நாரதரை எதிர்கொண்டான். கண்ணீருடன் சென்று அவர் கால்களை பணிந்து, இசைப்படிவரே, என் அரசும் கொடியும் குலமும் அசுரனால் கைப்பற்றப்பட்டன. நான் என் அச்சத்தாலும் இழிவாலும் துரத்தப்படுகிறேன். என்னை காத்தருள்க என்றான். நிகழ்வன நிறைவகுத்துவிட்டன அரசே என்றார் நாரதர். அஞ்சற்க, அலகின்மை அன்னை என எழும் தருணம் கனிந்துள்ளது. அவளை எண்ணி தவம் இருங்கள், அவள் நிகழ்க என்றார். அவரிடமிருந்து தேவியின் ஒலி வடிவமான ஸ்ரீம் என்னும் நுண் சொல்லை இந்திரன் பெற்றான். அதை தன்னுள் நிரப்பினான். உள்ளும் புறமும் அவ்வொலியே நிறைய அவன் முற்றழிந்தான். அச்சொல் மட்டுமே என எஞ்சினான். அதன் ஒளியிலிருந்து மீண்டும் எழுந்தபோது தன் உடல் சுடர் விடுவதைக் கண்டான். தன் ஒளியை ஏற்றுச் சூழ்ந்திருந்த இருள் முகில்கள் பருவடிவம் கொள்வதை அறிந்தான். அவற்றில் எதிரொலித்து தெரிந்த தன்னுரு முலைமாறா குழந்தையுடையதாக இருக்க கண்டு அன்னையே என வீறிட்டான். அவ்வொலி கைக்குழந்தையின் அழுகை என ஒலித்தது. அவன் பாய்ந்தெழ முயல திருந்தா அசைவுகளுடன் குழவியுடல் ததும்பியது. அவ்வொலி கேட்டு எழுந்த எதிர்வினை என அருகே மெல்லிய கொஞ்சல் குரல் ஒன்று கேட்டது. பொருளிலா சொல் கொண்ட அன்பின் மெல்லொலி. அவன் தலை திருப்பி நோக்கி உளம் மலர்ந்து புன்னகைத்தான். கைகளை விரித்தபடி தாதா என்று தாவினான். அவன் அருகே குனிந்து ஒளி கொண்ட பெண்முகம் கண்கணிய இதழ் விரிய சிரித்து, என்ன என்ன வேண்டும் என் அரசனுக்கு என்றது என்று அவன் எம்பினான். அவள் அவனை அள்ளி எடுத்து தன் மென் முலைகளுக்கு மேல் அணைத்து கொண்டாள். கண்கள் சொக்கி புதைந்து அவன் முனகினான். தன்னை மறந்து துயிலத் தொடங்கினான். அவன் தலையின் புன்மயிரை வருடியபடி அன்னை அவனை மடியில் அமர்த்தி தாலோலமாடினாள். அவன் துயிலுக்குள் அவள் குரலில் எழுந்த தாலாட்டை கேட்டுக்கொண்டிருந்தான்.
ஏழு உலகென புடவியென இயல்பவை அனைத்தையும் அவனுக்கென அள்ளி கொடுப்பதாகச் சொன்னாள் அன்னை. அவனை முனிபவரை எல்லாம் அவள் தண்டிப்பதாக கூறினாள். அவன் அன்னையே அன்னையே என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அவள் இரு முலைகளின் கருங்காம்புகளை அன்றி பிறிதெவற்றையும் அவன் விழையவில்லை. அவள் அவனை அணைத்து முலை மொட்டுகளை இதழில் அமைத்தாள். இனிய அமுதை கடைவாய் நுரைத்து வழியே அவன் உண்டான். கால் விரல் சுழித்து கைகள் சுருட்டி ஆட்டி மெல்ல முனகியபடி அச்சுவையிலாடி அரை துயிலில் இருந்தான். பின்பு விழித்து கொண்டு அண்ணாந்து அவள் புன்னகையையும் விழியொலியையும் கண்டு சிரித்தான். ஊற்றறியாத துயர் அவனுள் எழ அவன் முகம் சுளித்து அழத் தொடங்கினான். அன்னை அவனை அருகே தூக்கி, என்ன என்ன வேண்டும் என் செல்லத்திற்கு, ஏன் இந்த கண்ணீர் என்றாள். யாரடித்தார் சொல்லி எழு என் கண்ணே, எவர் முனித்தார் சொல்லி எழு. அவன் சிற்றிதழ்கள் கோணலாயின. அவள் மடி அவன் விழிநீரால் நனைந்தது. அவன் சொன்ன ஒற்றை சொல்லில் இருந்து அன்னை அனைத்தையும் உணர்ந்தாள். அவள் உடலில் 8 கைகள் படைக்கலங்கள் கொண்டு எழுந்தன. அவள் செம்பொன்னிறம் பட்டாடையின் முந்தானை உருமும் சிம்மம் என முகம் கொண்டு உடல் கொண்டு எழுந்தது. அவள் விழிகளின் சினம் சிவந்து கனன்றது. வெறி கொண்டு எழுந்து சிம்மம் மேல் அமர்ந்தாள். செல்க என்று ஆணையிட்டாள். சிம்மம் மீதேறி அன்னை அமராவதி மேல் போருக்கெழுந்தாள். அப்போரை பார்க்க தேவர்கள் விழிகள் விரித்து வான்வெளியில் நிறைந்தனர். 3 முதற் தெய்வங்களும் புன்னகையுடன் எழுந்து வந்தனர். தவத்தில் மூழ்கிய யோகியர் அதை தங்கள் சித்தப்போராக அறிந்தனர். மண்ணில் கவிஞர் அதை புல்லிலும் புழுவிலும் புள்ளிலும் எங்கும் நிகழ்ந்த சமர் என கண்டனர். சொல்லிலும் கல்லிலும் அதை பொறித்தனர் கலைஞர். அமராவதியில் இரத்த பீஜன் அரச மாளிகையில் இந்திரனை வென்ற பெருஞ்சினம் உடலெங்கும் ததும்ப நிலை அழிந்திருந்தான். விஸ்வகர்மன் அமைத்த பொன் மாளிகையின் அறைகள் தோறும் முட்டி மோதினான். உப்பரிகைகளில் நின்று பிளிறினான். நகரத் தெருக்களில் அலைந்தான். தளர்ந்து சற்றே அமர்ந்து கண் அயர்கையில் தன்னை திறந்து வெளியேறி தன்னை சூழும் பல்லாயிரம் இரத்த பீஜர்களை கண்டான். விழித்து கொண்டு நீள் மூச்சுடன் சூழலை உணர்ந்து ஒரு கணம் வெறுமையில் அமர்ந்தான். உடனே உள்ளே எழுந்த பெருஞ்சினத்தால் கைகளை நிலத்தில் ஓங்கி அறைந்து அலறியபடி எழுந்தான். எதிர் வந்தவர்களையெல்லாம் கூர் நகங்களால் கிழித்தபடி கொந்தளித்து சுற்றி வந்தான். மீண்டும் களைத்து விழுந்து உள்ளம் மயங்கும் போது நிழல்கள் எழுவது போல ஓசையின்றி தன்னை வந்து சூழ்ந்த இரத்த பீஜர்களின் உருவங்களை கண்டான். கூச்சலிட்டபடி எழுந்து கைவிரித்து நின்று அவற்றை எதிர்கொண்டான். பாவை இரத்த பீஜர்கள் சினமற்றவர்களாக இருந்தனர். அவர்களின் விழிகள் அவன் மேல் பதிந்திருக்க உகிர் கூர்ந்த கைகளை விரித்து செஞ்சடை பிடரி சிலிர்க்க சற்றே தலை தாழ்த்தி குருதி வாய் திறந்து வெண்பற்களை காட்டி உருமியபடி அவனை சூழ்ந்து கொண்டனர். அவன் அவர்கள் மேல் பாய்ந்து அறைந்து கிழிக்கத் தொடங்கினான். அவனை அவர்களின் உகிர்கள் கிழிக்க அப்புண்களின் குருதியிலிருந்து அவர்கள் மேலும் மேலும் பெருகினர். தன் குருதியில் அவன் கால் வழுக்கி விழுந்தான். அவ்விழுக்கில் புழுவென நீந்தி திளைத்து எழுந்தான். மீண்டும் சறுக்கி விழுந்தான். அவன் உடல் மேல் கவிந்த அவர்கள் பெரும் பசியுடன் உருமியபடி அவன் ஊனை கிழித்து உண்டனர். ஒருவரோடொருவர் முண்டி மோதி ஊனை பிடுங்கினர். சீறி கை தூக்கி ஊனுக்காக பூசலிட்டனர். அவன் நெஞ்ச குலை பிடுங்கிய இரத்த பீஜன் ஒருவன் இளித்தபடி அதில் வழிந்த ஊனை நக்கினான். அஞ்சி எழுந்து அவன் ஓடி அரண்மனை உப்பரிகைக்கு வந்தபோது நகரெங்கும் நிறைந்திருந்த எக்காள ஒலியை கேட்டான். 100,000 முரசுகளின் ஓசை. எவருடைய போர் முரசு அது என்று அவன் செவி கூர்ந்தான். அமைச்சரே, எவர் கொண்டு வரும் படை அது என்று கூவினான். இறங்கி ஓடி அரண்மனை கூடத்திற்கு வந்தான். அமைச்சர்களும் படைத்தலைவர்களும் ஏவலரும் காவலரும் எல்லாம் கண்ணயர்ந்திருப்பதையே கண்டான். அவர்களை உதைத்தும் உலுக்கியும் எழுப்ப முயன்றான். இன்னிசை கேட்டு முகம் மலர்ந்தவர்களாக அவர்கள் துயின்றனர். அன்னை தாலாட்டில் மயங்கிய மகவுகள் போல. செய்வதறியாது அவன் அரண்மனையிலிருந்து இறங்கி முற்றத்திற்கு ஓடினான். அங்கும் அனைவரும் துயின்று கொண்டிருந்தனர். அந்நகரில் அவன் அன்றி எவரும் விழித்திருக்கவில்லை. திரும்பி தன் அறைக்கு வந்த இரத்த பீஜன் படைக்கலங்களை எடுத்துக்கொண்டு போருக்கு கிளம்பினான். அவனுக்கென அமைக்கப்பட்ட 108 வெண் புரவிகள் கொண்ட வெள்ளித்தேர் கொட்டிலில் சித்தமாக இருந்தது. அதில் ஏறிக்கொண்டு அவன் போருக்கு கிளம்பினான். அவன் பாதைக்கு குறுக்காக கரிய குருவி ஒன்று கூவியபடி இடமிருந்து வலமாக பறந்தது. தீய நிமித்தம் கண்டு அவன் ஒரு கணம் கடிவாளத்தை இழுத்தான். பொன்னிறச் சிறகுள்ள குருவி ஒன்று வலமிருந்து இடமாக பறந்தது. நன்னிமித்தம் கண்டு முகம் மலர்ந்து அவன் படைக்களம் சென்றான். தொலைவிலேயே இளஞ்சூரியன் எழுந்தது போல வானத்தில் செவ்வொளி எழுந்திருப்பதை அவன் கண்டான். செல்க செல்க என்று அவன் தன் புரவிகளை விரையச் செய்தான். இதோ இதோ என ஏன் தன் உள்ளம் துள்ளுகிறது என்று அவன் அறியவில்லை. பன்னிரு படைக்களம் 7வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.